Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் த்ரீ தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் அந்த கேங்ஸ்டர்லாம் கடத்திருப்பாங்க இல்லையா, அதில் நம்ம ஹீரோயின் எப்படியோ தப்பிச்சு அவங்கள அட்டாக் பண்ண ட்ரை பண்ணியிருந்திருப்பாங்க. நிறைய பேர் அட்டாக் பண்ணியிருந்திருப்பாங்க. இருந்தாலும் கடைசியில் ஒரு இதுலேருந்து கீழே தள்ளி விட்டு நம்ம ஹீரோயினையும் மட்டையாக்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவை காணும்னு தேடும்போது நம்ம ஹீரோ மாசா பின்னாடி வந்து நிற்பான் இல்லையா. ஸோ இதை பார்த்தவங்க அட்டாக் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்ல எல்லாருமே அப்படியே ஹீரோ அட்டாக் பண்ண வராங்க. ஆனால் ஹீரோடைய உடம்புக்குள்ள இருக்கிறது யாரு? அந்த காலத்து ஒரு போர் ஜெனரல் தானே. அதனால அங்க வந்த எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா பயங்கரமா அடிக்கிறான். இதை பார்த்தா பாசு மிரண்டு போயிடுறான். என்னடா இது, இவன் ஆக்டர் தானடா சொன்னானுங்க, இப்படி உண்மைக்குமே சண்டை போடுறான் அப்படின்னு மிரண்டு போக நம்ம ஹீரோ அங்க இருந்த எல்லாத்தையுமே அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்கிறான். எல்லாத்தையுமே அடிச்சிடறான். கடைசியா பாஸ் மட்டும்தான் அவனையும் அடிக்க போகும்போது அவன் டக்குன்னு என்ன பண்ணிடுறான்னா, கீழே ஒரு பீங்கா கடந்திருக்கும், அதை எடுத்து ஹீரோயினுடைய கழுத்துலயே வச்சிட்டான். என் பக்கத்துல வராத, இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டும் போது அது வந்து நம்ம ஹீரோயின் மேல பட்டு கழுத்துல லைட்டா ரத்தம் வந்துடும். அவ்வளவுதான், ஹீரோவுக்கு வரும் பாருங்க கோவம். வேகமா அவனுடைய கழுத்தை பிடிச்சி மேல தூக்கிடுறான். எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த மாதிரி பண்ணுவ, உன்னை அனுப்புனது யாரு அப்படின்னு கேட்கும்போது, என்னை விட்டுருங்க, எனக்கு எதுவும் தெரியாது, அவர் காசு மட்டும் தான் தந்தாரு, அவர் எப்படி இருப்பாரு, யாரு எதுன்றது எனக்கு தெரியாது. ஆ கடைசியா அவர் ஒரு போன்ல இருந்து பேசினாரு, அந்த நம்பர் வேணா என்கிட்ட இருக்கும், என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்ற மாதிரி கெஞ்சவும் அவனுடைய போனும் கீழே விழுந்துரும். உடனே நம்ம ஹீரோ அவனை விட்டுட்டு அவனை கொடூரமா அட்டாக் பண்ணிட்டான். அதே டைம்ல நம்ம ஹீரோயின் மயக்கமா கடந்திருப்பா இல்லையா, அவகிட்ட வந்து உன்னை கொலை பண்ண யாரையுமே நான் விட மாட்டேன், நீ எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி சைரன் சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும். உடனே நம்ம ஹீரோ அங்கிருந்து போயிடுவான். ஸோ கட் பண்ணா நம்ம ஹீரோயின் வந்து கண்முழிக்கிறாங்க. கண்முழிச்சு பார்த்தா எல்லாருமே அடி வாங்கி கீழே கிடக்குறாங்க. மிரண்டு போயிட்றா. யார் இதை பண்ணது, ஒருவேளை நான் தான் இவங்க எல்லாத்தையுமே அடிச்சனா அப்படின்னு ஷாக்கிங்ல பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா போலீஸ் அந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்த பார்த்துட்டாங்க. இப்போ அடுத்தது நம்ம ஹீரோயினை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. போலீஸ் எல்லாருமே ஹீரோயினை விசாரிக்கிறாங்க. உங்க மேல லைட்டா தான் காயம் பட்டிருக்குது, ஆனா அங்க அடி வாங்கின எல்லாருமே உயிருக்கு போராடிட்டு இருக்கிறானுங்க, உண்மையை சொல்லுங்க எதுக்கு இப்படி அடிச்சிங்க அப்படின்னும் போது, ஆமா ஹீரோக்கு என்னாச்சு, ஜுன்வா எங்க சேஃபா இருக்கானா அப்படின்னு கேட்கும்போது, அவரை நாங்க மயக்க நிலையில அந்த பில்டிங்க்கு சைட்ல எடுத்தோம், அவர் இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாரு. சரி நீங்க சொல்லுங்க, நீங்க எதுக்கு அந்த அடியாட்களை இப்படி கொடூரமா அடிச்சிருக்கீங்க அப்படி இப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயினுக்குமே ஒண்ணுமே புரியல. என்னதான் இருந்தாலும் இது ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் தானே அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, ஆ செல்ஃப் டிஃபென்ஸ் தான், ஆனா நீங்க ஓவராவே செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணிட்டீங்க, எல்லாத்தையுமே கொடூரமா அட்டாக் பண்ணிருக்கீங்க, இதுக்காக நீங்க விசாரணைக்கு கூட வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிட அதே சமயத்துல இந்த சைடு நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஸோ ஹீரோ ஹாஸ்பிட்டல் ரூம்ல இருக்கும்போது அண்ணன்காரன் வரான். அவங்க கிட்ட நம்ம ஹீரோ ஹீரோயின் எங்கன்ற மாதிரி கேட்கும்போது, அவளை பத்தி நீ கவலைப்படாத, அவளை விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீ சேஃப் ஆயிட்ட அப்படின்னதும், என்னது நான் சேஃப் ஆயிட்டேனா, என்ன கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்கிறாங்க, அதுவும் ஒரு வாட்டி இல்ல ரெண்டு தடவை அப்படின்னும் போது நம்ம ஹீரோவுக்கு அந்த விஷயம் ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி அண்ணக்காரன் கேட்கறான். அப்பதான் ஒண்ணு நினைச்சு பாக்குறான். என்னன்னா அந்த தண்ணிக்குள்ள விழும் போகும்போது காருக்குள்ள ஏறி உட்கார்ந்து இருந்திருப்பான் இல்லையா, அந்த டைம்ல போன் கூட பண்ணிட்டு இருந்திருப்பான் இல்லையா அந்த லவர் பொண்ணுக்கு. அப்படி அவன் ஏதோ பேசிட்டு இருக்கும்போது அவனுடைய கழுத்துலயா யாரோ வந்து அந்த ஊசியை வந்து சொருகுறாங்க. அப்படி சொருகுனதுனால தான் அவன் மயக்கமாயிருப்பான். சோ அதெல்லாம் நினைச்சு பார்த்து சொல்லிட்டு அது யாருன்றதை கண்டுபிடிக்கணும், என்ன ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணிருக்காங்க, அந்த ரெண்டு வாட்டியுமே ஹீரோயின் தான் என் பக்கத்துல இருந்து என்னை காப்பாத்திருக்கிறா, ஸோ அவ பக்கத்துல இருக்கிறது தான் நான் சேஃபா இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்க நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துடுறா. உடனே ஃப்ரெண்டு பொண்ணு தான் வந்து உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி வரவேற்க, ஆனா ஹீரோயினுக்கு ஒண்ணுமே சுத்தமா புரியல. அது எப்படி நான் அவங்கள எல்லாத்தையுமே அடிச்சேன், என்னால நம்பவே முடியல, ஆனா எனக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்ல, ஒருவேளை நான் அவங்க எல்லாத்தையுமே அடிச்சுட்டு எனக்கு எல்லாமே மறந்து போயிடுச்சா அப்படின்னா என்னால நிறைய பேருக்கு ஆபத்து இருக்குதா அப்படி இப்படின்ற மாதிரி ஒண்ணுமே புரியாத மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இப்போ கட் பண்ணா அந்த சைடு நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. ஹீரோ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வெளியில வந்து நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். யாருக்காகனா அந்த அசிஸ்டன்ட் பையனுக்காக தான். அவன் வேகமா நம்ம ஹீரோ கிட்ட வந்து போன்ல சிசிடிவி ஃபுட்டேஜை காமிக்கிறான். என்ன ஃபுட்டேஜ்னா அந்த கேங்ஸ்டர் பாஸ் வந்து நம்பர் கொடுத்திருப்பான் இல்லையா, அந்த நம்பர் எந்த பூத்துல இருந்து கால் பண்ணிருப்பாங்கன்ற மாதிரி செக் பண்ணி அந்த பூத்துக்கு வெளியில நின்னுதான் இப்போ அந்த சிசிடிவி கேமராவை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அது வழியா அந்த ஹோம்லெஸ் மேன் வர்றதை நம்ம ஹீரோ வந்து பாக்குறான். ஸோ இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இவனுக்கு புதுசா இன்னொரு டவுட் வர ஆரம்பிக்குது. என்ன டவுட்னா, ஒருவேளை இவங்க என்ன மட்டும் இல்லாம ஹீரோயினையும் கொலை பண்ண ட்ரை பண்றாங்களா அப்படின்னு இவனுக்கு ஒரு யோசனை வருது. இப்போ அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அந்த ஹோம்லெஸ் மேனை தான் காட்டுறாங்க. அவர் எதையோ பார்த்து பயந்து தலை தெரிச்சு ஓடுறாரு. பின்னாடியே ஒரு வாய்ஸ் வந்து துரத்திட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரி வருது. அவனை கொலை பண்ணிரு, அவங்க எல்லாத்தையுமே கொலை பண்ணிரு, அப்பதான் நல்லது அப்படி இப்படின்ற மாதிரி வாய்ஸ் கேட்டுட்டே வர இவரும் பயந்துகிட்டு ஒரு பில்டிங் மேலலாம் ஏறிட்டாரு. பின்னாடி அந்த வாய்ஸ் வந்து கொன்று, அவங்க எல்லாத்தையுமே கொன்றுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, இல்ல என்னை விட்டுரு விட்டுருன்ற மாதிரி இவர் கதறாரு. அந்த டைம்ல ஏதோ ஒரு ஃபோர்ஸ் வந்து இவரை மேல இருந்து கீழே தள்ளி விட்டுட அவ்வளவுதான், கீழே விழுந்து அந்த இடத்துல ரத்த வெள்ளத்துல கிடக்கும்போது அப்படியே அவருடைய கண்ணை காமிக்கிறாங்க. வேற மாதிரி தெரிய ஆரம்பிக்க அவருடைய உடம்புக்குள்ள இருந்து ஒரு ஃபோர்ஸ் வெளியில வர்ற மாதிரியும் அந்த நிழல்ல தான் காமிக்கிறாங்க. அது வந்து இந்த பழங்காலத்து ராஜா உடைகள்லாம் இருக்கும்ல, அதாவது நம்ம ஹீரோ ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பான்ல, அந்த ட்ரெஸ்ல யாரோ நிக்கிற மாதிரி தெரியுது. ஸோ ஏதோ ஒரு புது ஈவில் ஃபோர்ஸும் இந்த இடத்துல இருக்குதுன்ற மாதிரி நமக்கு நல்லாவே தெரிய கட் பண்ணா இப்போ அடுத்த நாள் காலையில காமிக்கிறாங்க. ஒருத்தர் அப்படியே அயன் பண்ணிட்டு இருக்கும்போது நியூஸ் ஓடிட்டு இருக்குது. அப்பதான் அந்த அயன் பண்றவரையே காமிக்கிறாங்க. ஸோ இவரை யாரும் இன்னும் மறக்கலன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ போன சீரிஸ் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இவரும் இந்த சீரீஸ்ல ஒரு முக்கியமான ரோல் வந்து பிளே பண்ணியிருக்கிறாரு. இப்போ அயன் பண்ணிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இவருடைய பேரு மிஸ்டர் சியோக். ஆக்சுவலா அந்த ஹோம்லெஸ் மேனோடைய பேரும் மிஸ்டர் சியோக் தானே. ஒருவேளை இவர் தான் அந்த ஹோம்லெஸ் மேனா என்ன ஏதுன்றது நமக்கு தெரியல, போக போக தெரியும். ஸோ இவர் அப்படியே நியூஸை பாக்குறாரு. அந்த நியூஸ்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் டிராமா வந்து சீக்கிரமா ஸ்டார்ட் ஆகிடும், அதுல ஜுன்வோ தான் நடிக்க போறாரு, அதான் நம்ம ஹீரோ பேரை சொல்லி சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் இவர் வில்லத்தனமா பார்த்துட்டு இருக்க இப்போ அடுத்தது ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதுல பார்த்தா ஒரு ராஜா வந்து நடந்து போயிட்டு இருக்காரு. பின்னாடி அவருடைய வீரர்கள்லாம் அவங்க வேட்டையாடின எல்லாத்தையுமே கொண்டு வந்து போட்டுட்டு இருக்காங்க. சைட்ல அந்த அடிமைகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க அப்படியே தலை வணங்கிட்டு இருக்க அப்ப அந்த ராஜா வந்து வெளியில வராரு. கொடூரமான ராஜா போல கையில ஒரு ஸ்டிக் வச்சிருப்பாரு. அது போக அந்த இடத்துல தான் நம்ம ஹீரோயினும் இருக்கிறாங்க. அதான் பாஸ்ட்ல இருந்த ஹீரோயின். அவங்களுடைய கையை பார்த்ததும் என்ன அழகான கை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுடைய மூஞ்ச தூக்கி பார்த்துட்டு இருப்பான். டக்குன்னு நம்ம ஹீரோயின் கனவுல இருந்து கண் முழிச்சுக்கிறாங்க. என்ன மறுபடியும் அந்த கனவா அந்த ஃப்ரெண்டு பொண்ணு கேட்க, என்னன்னே தெரியல, எனக்கு ரொம்பவே வியர்டா இருக்குது, ஆமா எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் சீக்கிரமா வேலைக்கு போகணும் அப்படின்னதும் இந்த ஃப்ரெண்டு பொண்ணு வந்து இரு நான் அவன்கிட்ட ஒரு நியூஸை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸை காமிக்கிறா. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு அகேன்ஸ்டா நிறைய மக்கள் வந்து போராடிட்டு இருப்பாங்க.
எதுக்குன்னா ஒரு வாட்டி நம்ம ஹீரோ கையை ஹீரோயின் வந்து முறுக்கி இருப்பாங்க இல்லையா, ஹீரோக்கு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனை கூட பிடுங்கி வச்சிருந்திருப்பாங்களே, அந்த இதை யாரோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதனால இதை பார்த்த மக்கள்லாம் ஹீரோயின் வந்து மோசமான ஒரு வயலண்டான ஃபயர் ஃபைட்டர், ஸோ அவங்கள வந்து நீங்க வேலையை விட்டு தூக்கணுன்ற மாதிரி பயங்கரமா ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு அடுத்தது நம்ம ஹீரோயினை விசாரிக்கிறதுக்காக மேலதிகாரிகள்லாம் வந்திருக்கிறாங்க. ஹீரோயின் கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க. இது உண்மையா, நீங்க ஹீரோடைய கையை முறுக்குனீங்களா அப்படின்னும் போது ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அது வந்து நாங்க ஒரு சிபிஆர் ட்ரைனிங்ல இருந்தோம், அங்க நடந்தது தான் அதுன்னு சொல்ல வர்றதுக்குள்ளேயே நான் கேட்கிற கொஸ்டினுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு, ஹீரோடைய கையை முறுக்குனியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினும் ஆமா அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட மக்கள் எல்லாருமே உங்களுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறாங்க, அதனால மூணு மாசம் நீங்க சஸ்பெண்ட் செய்யப்படுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படியே கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ வந்து வீட்டுல இருக்கிறான். வீட்டுல இருந்து இவனுடைய கையை முறுக்கி இருப்பான் இல்லையா, அந்த வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கும்ல, அந்த இதை தான் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அந்த ஆக்ட்ரஸ் பொண்ணு வரா. அதான் அந்த லவர் பொண்ணு. ஹீரோடைய வீட்டுக்குள்ள அவளாவே வந்து உட்காந்து எப்படி நம்மளுடைய எடிட்டிங் பக்காவா இருக்குதா அப்படின்னும் போது இப்பதான் ஹீரோவுக்கே தெரியுது இவளுடைய வேலை தான் இது போல. அது போக இவ என்ன சொல்றேன்னா, இங்க பாரு, இப்ப நடக்க போற ஹிஸ்டாரிக்கல் டிராமால நீ கலந்துக்க கூடாது, அதுல இருந்து நீயாவே வெளியில வந்துடணும், அப்படி வெளியில வரலன்னு வச்சுக்கோயேன் இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ இருக்கு, அதெல்லாம் நான் ரிலீஸ் பண்ணுவேன், ஸோ அப்படியே அதெல்லாம் மக்கள் பார்த்துட்டாங்கன்னா உன்னுடைய இமேஜ் வந்து ஃபெயில் ஆயிடும், ஸோ நீ ஃபாலோ ஆகிடுவ அப்படின்னதும் நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, அப்படியா அப்படின்னா சேர்ந்து ஃபாலோ ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன்னு நினைச்சு பாக்குறான். ஸோ என்னன்னா இவன் அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தங்க கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு இருந்திருப்பான் இல்லையா, அது வேற யாரும் கிடையாது, இந்த லவர் பொண்ணுக்கு தானே ட்ரை பண்ணி ஒரு வழியா அவகிட்ட எப்படியோ பேசியிருந்திருப்பான். அந்த டைம்லயே அவன் இதை தான் சொல்லியிருந்திருப்பா, ஒழுங்கா அந்த டிராமாவை விட்டு நீ வெளியில வந்துரு, நீ நடிக்கிறதுக்கு தகுதியானவன் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த ஜுன்வோ இருக்கான்ல, அதான் நம்ம ஹீரோடைய உடம்பு அவனுடைய தானே. ஸோ அவன் என்ன சொல்லியிருந்திருப்பானா, இந்த மாதிரி நான் சொல்றதை புரிஞ்சிக்கோ பேபி, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றோம்ல அப்படி இப்படின்லாம் பேசியிருந்திருப்பான். ஆனா இந்த லவர் பொண்ணு என்ன சொல்லியிருந்திருப்பானா, என்னது லவ் பண்றோமா, அதான் நான் உன்னை பிரேக்கப் பண்ணிட்டேனே, அது போக நானும் அந்த ஆக்டரும் வெறும் ரிஹர்சல் மட்டும் பார்த்துருப்போம் நினைச்சியா, நாங்க என்னெல்லாம் பண்ணோம் தெரியுமா அப்படி இப்படின்லாம் சொல்லியிருப்பா. அந்த வார்த்தையெல்லாம் இப்போ இந்த லவர் பொண்ணுகிட்ட சொல்ல இந்த லவர் பொண்ணு அப்படியே ஷாக் ஆகுறா. இப்போ கட் பண்ணா அந்த ஃபயர் ஸ்டேஷனை தான் காமிக்கிறாங்க. அங்க எல்லாருமே அங்க ஒட்டி இருக்கிற நோட்டீஸ் வந்து பாக்குறாங்க. அந்த நோட்டீஸ்ல நம்ம ஹீரோயினை மூணு மாசம் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்ற மாதிரி போட்டிருக்குது. ஜுன்வோ வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளா, அவனுக்காக நம்ம ஹீரோயினை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே, ஸோ ஹீரோவால இனிமேல் அண்டார்டிகாவுக்கு போக முடியுமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு வாய்ஸ் வருது, போக முடியாது அப்படின்ற மாதிரி. யாருன்னு பார்த்தா ஹீரோயின் தான். ஸோ உடனே அவகிட்ட எல்லாருமே வந்து பேசுறாங்க, நீ ஹீரோ கிட்ட சொல்லி உண்மையை சொல்ல சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பயங்கரமா அலாரம் சத்தம் அடிக்க ஆரம்பிக்க உடனே எல்லாருமே அங்கிருந்து ஓடிடுறாங்க. இங்க நம்ம ஹீரோயின் சோகமா இருக்கும்போது அவளுக்கு வந்து நிறைய மெசேஜஸ் எல்லாம் வருது, இந்த மாதிரி உங்களை இன்டர்வியூ எடுக்கணுன்ற மாதிரி. அப்படியே சீன் கட் பண்ணா இப்போ நம்ம ஹீரோவும் அந்த அண்ணன்காரனும் ஹாஸ்பிட்டல்ல என்ன பேசிக்கிட்டாங்கன்ற மாதிரி காட்டுறாங்க. கடைசியா நம்ம ஹீரோ என்ன சொல்லியிருந்திருப்பானா, இந்த மாதிரி ஹீரோயின் பக்கத்துல இருக்கிறது தான் எனக்கு சேஃப், ஸோ அவளை என்னுடைய பாடி கார்டா வச்சுக்க நான் ஆசைப்படுறேன் அப்படின்னதும் அண்ணன்காரன் ஷாக் ஆகியிருப்பான். பாடி கார்டுன்றது என்னது, உன்னை சேஃபா பாத்துக்கிறது தான், அவளால அது முடியாது அப்படி இப்படின்னும் போது அண்ணா நீங்க என் விருப்பத்துக்காக இதை பண்ணி தான் ஆகணும், ஏன்னா நான் இன்னும் கொஞ்ச நாள் தானே உயிரோட இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அண்ணன்காரனே ஷாக் ஆகுறான். அப்படின்னா ஹீரோவுக்கு கேன்சர் இருக்கிறது தெரிஞ்சிருச்சான்ற மாதிரி ஷாக் ஆகுறாரு. ஸோ மெல்ல நம்ம ஹீரோ அந்த அண்ணக்காரன் பக்கத்துல வந்து என்னுடைய கடைசி ஆசையா நீ இதை நிறைவேற்ற மாட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லி கட்டி பிடிச்சிருந்திருப்பான். இப்போ கட் பண்ணா நம்ம அசிஸ்டன்ட் பையனை தான் காட்டுறாங்க. அவன் வந்து ஹீரோடைய காரை பார்த்துக்கிட்டே நிறைய நியூஸ் வந்து பார்த்துட்டு இருக்கிறான். அதுல நிறைய பேரை ஹீரோயின் அடிச்சு போட்டாங்கன்ற மாதிரி போட்டிருக்க. அதெல்லாம் பார்த்துட்டு இவன் கார்ல இருக்கிற ஒரு பேக்கை செக் பண்ணா அந்த பேக்ல ஹீரோடைய ஜாக்கெட் இருக்கும். அதுல வந்து நிறைய ரத்தம் இருக்கும். அவ்வளவுதான் இவனுக்கு தெரிய வந்துருது, ஐயோ இந்த பேய் தான் எல்லாத்தையுமே அடிச்சு போட்டுச்சா அப்படின்னு ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பாக்குறான். என்னன்னா நம்ம ஹீரோ என்ன சொல்லியிருப்பானா, நான் இந்த உடம்பை விட்டு போகிறதுக்கு ஆசைப்படுறேன், ஆனா அதுக்கு நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும், என் வேலையை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான் இல்லையா. அவன் வேலையை முடிக்க சீக்கிரமா ஹெல்ப் பண்ணி அவனை இந்த உலகத்தை விட்டு அனுப்பணும்டா, இல்லைன்னா எல்லாத்துக்கும் ஆபத்து அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து போலீஸ்காரங்க வந்துட்டாங்க. ஸோ ஹீரோவை மீட் பண்ணணுன்ற மாதிரி சொல்ல உடனே இந்த அசிஸ்டன்ட் பையனும் நம்ம ஹீரோ மீட் பண்றதுக்காக உள்ள வந்து கூட்டிட்டு போறான். உள்ள போலீஸ் நம்ம ஹீரோக்கு என்ன காட்டுறாங்கன்னா ஒரு போட்டோ காமிச்சு இவர் மேல உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா, ஏன்னா அந்த அடியாட்கள் உங்களை தூக்கிட்டு போனாங்களா ஒரு பில்டிங் பக்கத்துல, அந்த பில்டிங் பக்கத்துல இருந்தவர் தான் இவரு. அது போக ஹீரோயினுடைய ஃபயர் ஸ்டேஷனுக்கு வெளியிலேயும் இந்த ஆள் நின்னுட்டு இருந்தாரு அப்படின்னும் போது இவன் வந்து ஷாக் ஆயிடுறான். ஏன்னா இவனுக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கும் இல்லையா, அந்த ஹோம்லெஸ் மேன் வந்து ரெண்டு பேரையும் கொலை பண்ண ட்ரை பண்றாரா அப்படின்ற மாதிரியான சந்தேகம். அதனால ஹீரோயினுடைய ஃபயர் ஸ்டேஷனுக்கு வெளியில இருந்ததும் சொன்னதுமே பரபரப்பா அப்படியே வெளியில ஓடி வரான். வரும்போதே ஹீரோயினுக்கு கால் பண்ண ட்ரை பண்ணிட்டே வரான். ஆனா ஹீரோயின் வந்து எடுக்கிற மாதிரி இல்ல. உடனே வேகமா கார் எடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவனுக்கு ஒரு மெசேஜ் வருது, ஹீரோயின் என் கூட தான் இருக்காங்கன்ற மாதிரி. யாருன்னு பார்த்தா அவனுடைய அண்ணன்காரன் தான். அதே டைம்ல இந்த சைடு அண்ணன்காரன் ஹீரோயினை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருப்பான். ஹீரோவுக்கு வந்து ரொம்பவே முடியலன்ற மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருப்பான். அங்க வந்து பார்த்தா ஹீரோ இல்லாததை பார்த்ததுமே ஹீரோயின் வந்து அப்ப எதுக்கு என்ன ஏமாத்தீங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னும் போது ஹீரோ இன்னுமே ஒரு மாசம் தான் உயிரோட இருப்பான் அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான் ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் கார்ல ஒரு இடத்துல உட்கார வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஹீரோவுக்கு ஒரு கேன்சர் இருக்குது, அதனால ஒரு மாசம் தான் உயிரோட இருப்பான்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த நிலைமையில தான் ஒரு டைம் அவன் சாக போயிட்டான் தண்ணிக்குள்ள விழுந்து. ஆனா எப்படியோ நீ காப்பாத்திட்ட, ஒருவேளை அவன் செத்து இருந்தானா கடைசியா மிச்சம் இருந்த ஒரு ஒரு மாசம் கூட என்னால அவன் கூட இருந்திருக்க முடியாம போயிருக்கும், ஆனா நீ எப்படியோ அவனை காப்பாத்திட்ட. அது போக உன்னை நிறைய பேர் வந்து மிராகுலஸ் ஃபயர் ஃபைட்டர்ன்ற மாதிரி சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன், ஏன்னா நீ நிறைய பேருடைய உயிரை அந்த மாதிரி தான் காப்பாத்திருக்கிற, அதே மாதிரி தான் என்னுடைய தம்பியும் மிராகுலஸா எப்படியோ உயிர் தப்பிச்சிருக்கிறான். அது போக ரெண்டாவது வாட்டியும் என்னுடைய தம்பியை நீ எப்படியோ காப்பாத்திருக்கிற, எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு ஸோ அவனை கொலை பண்ணியும் யாரோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் சாக்காகி பார்த்துட்டு இருக்கிறான். அதனால இந்த வாட்டி இது கோஇன்சிடென்ஸ்ன்ற மாதிரி எனக்கு தோணல, நீ இருந்தாதான் என்னுடைய தம்பியை காப்பாற்ற முடியும், இன்னும் ஒரு மாசம் தான் அவன் உயிரோட இருப்பான், அது வரைக்கும் நீ அவன் கூட இருக்கணும், அவனை சேஃபா பாத்துக்கணும், அது போக உனக்கு கிடைக்க வேண்டியதை நான் வந்து கிடைக்க பண்றேன், உன்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கல்ல அதுல நாங்க வந்து உண்மையை சொல்லி அதை வந்து கேன்சல் பண்ண வைக்கிறோம், ஆனா அது வரைக்கும் நீ என் தம்பி கூட இருக்கணும், சேஃபா பாத்துக்க அப்படின்னும் போது ஹீரோயினுக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாயிடும். அதனால நான் ஹீரோவை பார்க்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். அதனால அந்த அண்ணக்காரன் ஹீரோடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வர அவன் அண்ணக்காரன் கிட்ட நான் மட்டும் உள்ள போறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரே ஃபீலிங்ல உள்ள போறா. ஏன்னா இன்னும் ஒரு மாசம் தானே ஹீரோ உயிரோட இருப்பான், அதனால ரொம்பவே ஏக்கமா அப்படியே உள்ள வராங்க.
அதுலயும் அந்த கல்லுக்கெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அது மேல அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ சைட்ல இருந்து ஒவ்வொரு கல்லா தூக்கி போடுறான். அதாவது பாஸ்ட்ல நம்ம ஹீரோயின் கல்லை தூக்கி போட்டுருந்துருப்பாங்க, இப்போ ஹீரோ கல்லை தூக்கி போட்டுட்டு நான் நம்ம பெட்ல ஜெயிச்சிட்டேனா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆனா நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, நீ இன்னும் ஒரு மாசம் தான் உயிரோட இருப்பியா, உங்க அண்ணன் சொன்னாங்க, அது போக யாரோ உன்னை கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களாமே அப்படி இப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோவும் என்னை பத்தி கவலைப்படாத, நீ எந்த அளவுக்கு என் பக்கத்துல இருக்கிறியோ அந்த அளவுக்கு நான் தோத்து போக மாட்டேன், ஏன்னா எனக்கு கிடைச்சிருக்கிறது கடைசி வாய்ப்பு, ஒரே ஒரு மாசம் மட்டும்தான், ஸோ அதுக்குள்ள நான் நிம்மதியா என்னுடைய வேலையை முடிச்சுட்டு நான் செத்து போறேன், ஆனா நீ என் பக்கத்துல இருக்கணும் அப்படின்ற மாதிரி இவன் அதை மீன் பண்ணி சொல்றான், ஹீரோயினை கொலை பண்ணணுன்ற மாதிரி. ஹீரோயின் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ளேயே என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஒரு மாசம் தான் டைம் இருக்குது, அது வரைக்கும் நான் உன்னை சேஃபா பார்த்துப்பேனா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சு ஹீரோவை பார்க்க, ஹீரோ மனசுக்குள்ள என்ன நினைச்சுக்கிறான்னா, ஒரு மாசத்துக்குள்ள நான் உன்னை எப்படியாவது கொலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். அப்படியே கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோயின் கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணிக்கிறாங்க. என்னன்னா மூணு மாசம் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க இல்லையா, அதனால ஒரு மாசம் ஹீரோயின் வந்து ஹீரோ கூட இருக்கலான்ற மாதிரி சம்மதிச்சு சைன் பண்ணிட்டாங்க. அப்படியே கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோ நடந்து போயிட்டு இருக்கும்போது ஹீரோயின் டக்குன்னு வந்து கொடையை பிடிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா நான் வந்து பாடி கார்டா உன்கிட்ட ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஹீரோ அப்படியே மேலே கீழே பாக்குறான். இவனுக்கும் இதுதானே வேணும், ஹீரோயினை பக்கத்துலேயே வச்சுக்கணும், ஏன்னா யாருமே நம்ம ஹீரோயினை கொலை பண்ணிடக்கூடாது, இவன் மட்டும்தான் கொலை பண்ணணும், அது போக இவளை பாதுகாக்கிற அந்த சக்தியை ஃபர்ஸ்ட் ஒழிச்சா மட்டும்தான் இவளை கொலை பண்ண முடியும் இல்லையா, அதனால அப்படியே மேலே கீழே பார்த்துட்டு அப்படியே உள்ள போயிட்டான். ஸோ நம்ம ஹீரோயினா அந்த பில்டிங்குள்ள வந்து வாஷ்ரூம்ல கை கழுவிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சில பொண்ணுங்க வராங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோ எதுக்கு இந்த பில்டிங்க்கு வந்திருப்பானா, இப்போ ஒரு ஹிஸ்டாரிக்கல் டிராமா வந்து நடிக்க போறான் இல்லையா, அந்த டிராமால நடிக்க போற க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே இங்க வந்திருந்திருப்பாங்க போல, ஒரு சின்ன ரிஹர்சல் பாக்குற மாதிரி, அதுக்காக தான் எல்லாரும் வந்திருக்காங்க. இப்படி இருக்க இந்த மூணு பொண்ணுங்களும் இப்போ உள்ள வந்து ஹீரோவை பத்தி கிண்டல் அடிச்சு தான் பேசிட்டு இருக்காங்க. அவன் பெரிய செலிபிரிட்டி தான், ஆனா ஹிஸ்டாரிக்கல் டிராமால அவனால நடிக்க முடியாது, இங்க பாரு இவன் பழைய டைலாக் பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டான்னு அப்படின்னு காமிக்கிறாங்க. ஆக்சுவலா அந்த வீடியோ ரெக்கார்டிங்ல என்ன இருக்குன்னா, நம்ம ஹீரோ திக்கி திணறி அந்த டைலாக்கை பார்த்து பேசுறதுக்கே திணறிட்டு இருந்திருப்பான். அதான் அந்த ஜுன்வோ ஹீரோடைய உடம்புக்காரன். ஸோ இதெல்லாம் பார்த்த ஹீரோயின், அடா மக்கு பையில உனக்கு இது கூட தெரியாமலே இருந்துச்சு, நீ எப்படி அந்த ஹிஸ்டாரிக்கல் டிராமால பேச போற ஐயோன்ற மாதிரி சாக்கில் பார்த்துட்டு இருப்பாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோவும் எல்லாருக்காக அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருப்பான். அசிஸ்டன்ட் பையன் வந்து அப்ப அந்த ஹிஸ்டாரிக்கல் டிராமாலாம் நடிக்க போற எல்லாருமே வர அவங்கள நம்ம ஹீரோ வந்து கண்டுக்கவே மாட்டான். அசிஸ்டன்ட் பையன் தான் வந்து, தலை நீங்க இப்பெல்லாம் பண்ணக்கூடாது, எல்லாத்துக்கும் வணக்கமாவது வைக்கணும் அப்படின்னதும் ஹீரோயின் அங்க அப்படின்னதும் அவ பாடி கார்டில் அதனால அவளை வெளியில விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல, அப்படின்னா நான் ஹீரோயின் கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி எந்திரிக்க, என்ன தலை கொஞ்சம் பொறுப்பா பேசுங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் முக்கியமான ஆட்கள், உட்காருங்க, கொஞ்ச நேரத்துல டேரக்டர் வந்துருவாரு, அவர் முன்னாடி நீங்க பேசி காட்டணும் அப்படின்ற மாதிரி சாக்குல சொல்லிட்டு இருக்க, அதே சமயத்துல இந்த சைடு டேரக்டர் வந்து அண்ணன்காரனை மீட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, ஹிஸ்டாரிக்கல் டிராமால எப்படி ஹீரோ நடிக்க வைக்கிறது, அவனுக்கு ஒழுங்கா பேசக்கூட தெரியாது, ஒழுங்கா ரீட் பண்ண கூட தெரியாது, நாங்க அந்த ஆக்டரை தானே புக் பண்ணியிருந்தோம் அப்படி இப்படின்னு நிறைய டென்ஷன் ஆகி கேட்டுட்டு இருக்கும்போது அண்ணக்காரன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நிறைய காசு இன்வெஸ்ட் பண்ணணும்னா இதுக்கு என்னுடைய தம்பி நடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, நான் இப்போ போய் பார்ப்பேன், அவன் எதுக்கும் சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்னு கோவத்தில் அந்த டேரக்டர் வந்து எந்திரிச்சு இந்த மீட்டிங் வந்து வந்துட்டு இருக்கிறாரு. அதே டைம்ல இந்த சைடு நம்ம அசிஸ்டன்ட் பையன் ஐயோ ஹீரோயின் மட்டும் பக்கத்துல இல்லைன்னா ஹீரோ வெளியில எந்திரிச்சு ஓடிடுவான், என்ன பண்றது அப்படின்னு பார்த்தா ஹீரோயின் அந்த இடத்துல இருந்து வந்துட்டு இருப்பாங்க. அவளை மீட் பண்ணி ஏதோ ஒன்று சொல்றான். என்னன்னு பார்த்தா அடுத்த சைட்ல நம்ம ஹீரோயின் கேமராவோட மெல்ல அப்படியே உள்ள வந்துட்டு இருக்கிறாங்க. ஹீரோ பக்கத்துல வந்து இங்க பாரு, அந்த அசிஸ்டன்ட் பையன் என்ன உங்களை ரெக்கார்ட் பண்ண சொன்னா கேமரா வச்சு நீங்க பேசுறத ரெக்கார்ட் பண்ண போறானா, அது போக வெளியே எல்லாருமே உங்களை பத்தி என்ன தெரியுமா பேசிட்டு இருந்தாங்க, நீங்க இதுக்கு தகுதியான ஆள் கிடையாதான், ஆனா நீங்க எவ்வளவு திறமையானவங்கன்றதை அவங்க கிட்ட காமிக்கணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு அந்த லவர் பொண்ணு வந்துட்டா. ஏன்னா இவளும் இந்த ஹிஸ்டாரிக்கல் டிராமால ஆக்ட்ரஸா நடிக்க போறா இல்லையா, அதனால ஆப்போசிட்ல இருக்கிற நம்ம ஹீரோவை பார்த்து உன்னை நான் எவ்வளவோ போக சொன்னேன், ஆனா நீ போகல, இப்ப எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட போற, ஹிஸ்டாரிக்கல் டிராமானா சும்மா நினைச்சியா, அதுல எப்படி ப்ரொனன்சியேஷன் பண்ணணும் தெரியுமா, அதெல்லாம் ஒரு நுணுக்கம் வேணும், உனக்கு சாதாரண இதுவே வாசிக்க தெரியாது, இதெல்லாம் நீ ஹிஸ்டாரிக்கல் நடிக்க போறியா அப்படின்னு கிண்டல் அடிச்சு பேசிட்டு இருக்காங்க. எல்லாருமே சிரிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு கோவம் வந்துரும். அதனால ஹீரோ பார்த்து நீங்க விடாதீங்க, நீங்க கண்டிப்பா பெஸ்டா பண்ணணும் சரியா அப்படின்ற மாதிரி மோட்டிவேட் பண்ணிட்டு போயிட நம்ம ஹீரோவுக்கு இதுலலாம் சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்லை. அதே சமயத்துல கடைசி அந்த இடத்துக்கு டேரக்டர்ஸும் வந்துடுறாங்க. ஸோ வந்து எல்லாரும் முன்னாடி உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க ஓப்பனாவே இவர் சொல்லிட்டாரு, எனக்கு இந்த டிராமால ஹீரோவை நடிக்க வைக்கிறதுல விருப்பமே கிடையாது, ஏன்னா அவன் வந்து ஒரு சாதாரணமான ஆக்டர், அவனுக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இருந்தாலும் நம்ம எல்லாருடைய கருத்தையும் கேட்கணும் இல்லையா, அதனால இப்போ அவன் எப்படி பேசுறானோ அதை வச்சுதான் நான் முடிவு எடுப்பேன், ஸோ எல்லாருமே உங்க உங்க டைலாக்கை பேச ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஸோ எல்லாருமே டைலாக் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இது என்னன்னா அந்த பழங்காலத்து ராஜாவுடைய கதை தான் போல. அந்த கதையில நம்ம ஹீரோ பிரின்ஸா நடிக்க போறான். ஸோ இந்த இடத்துக்கு அண்ணன்காரனும் வந்துட்டான். வந்து ஐயோ தம்பிக்காரன் அசிங்கப்பட்டுறக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாருமே அவங்களுடைய டைலாக் பேசிட்டு கடைசியா ஹீரோடைய டைலாக் பேசுற மாதிரி வருது. எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்க, ஹீரோவுக்கு ஒழுங்காவே ரீட் பண்ண முடியாது, ப்ரொனவுன்சியேட் பண்ண முடியாதுன்றது தானே. ஆனா நம்ம ஹீரோ உண்மையான ஒரு ஜெனரல் தானே, அந்த காலத்து ஆள் தான் நம்ம ஹீரோவே. ஸோ எப்படி ப்ரொனவுன்சியேஷன்லாம் பண்ணுவான், வெறித்தனமா பண்ணுவான்ல, அதே மாதிரி அந்த டைலாக்கை பேச ஆரம்பிக்க எல்லாரும் மிரண்டு போயிடுறாங்க. டேரக்டரே மிரண்டு போயிடுறாரு. கண்டினியூ பண்ணு கண்டினியூ பண்ணு அப்படின்னு இன்னொருத்தனை சொல்ல அவனும் வாசிச்சு பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோ டேபிள் எல்லாம் அடிச்சு பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்றான். ஐ மீன் அந்த உச்சரிப்பு வந்து பயங்கர சூப்பரா இருக்குது. அந்த காலத்து ராஜாக்கள்லாம் உச்சரிப்பாங்கல்ல, அது வந்து அக்யூரேட்டா இருக்குது. அவ்வளவுதான், எல்லாருமே மிரண்டு போயிடுறாங்க. வாயை பொளந்து கையெல்லாம் தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. லவர் பொண்ணுக்கு என்னடா இதுன்ற மாதிரி ஷாக் ஆகுறா. ஹீரோயினும் மிரண்டு போயிருப்பாங்க, என்ன இவன் இவ்வளவு அழகா பேசுறான், இவனை போய் பேச தெரியாதுன்ட்டாங்களேன்ற மாதிரி. அப்புறமா அந்த மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில வராங்க. வெளியில வந்ததுமே அந்த அசிஸ்டன்ட் பையன் இருக்கான் இல்லையா, அவன் ஓடி வந்து நம்ம ஹீரோ கட்டி பிடிக்கிறான். தலை சாதிச்சிட்டீங்க, நீங்க வெறித்தனம் பண்ணிட்டீங்களாமே அப்படின்ற மாதிரி கட்டி பிடிக்க பார்த்தா மழை தண்ணியை சிந்தி விட்டுறான். கோட்டு ஃபுல்லா தண்ணி ஆகிடுது. ஐயோ மன்னிச்சிடுங்க தலை, கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வேற ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன், கார்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது நம்ம ஹீரோயின் வந்து இல்ல இல்ல நான் எடுத்துட்டு வரேன், நான் தானே பாடி கார்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா கிளம்பிட்டேன். நம்ம ஹீரோ வந்து ஹீரோயின் கூடவே தானே இருப்பான், அதனால வேகமா ஹீரோயினை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். டக்குன்னு டேரக்டர் வந்து ஹீரோ ஸ்டாப் பண்ணிட்டாரு. நீ என்னமா பேசுன தெரியுமா, பயங்கரமா பேசிட்ட, உன்னுடைய உச்சரிப்பு ஒவ்வொன்றும் செம கிளீனா இருந்துச்சு, நீ தான் இதுக்கு கரெக்டான ஆள் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. அதே டைம்ல நம்ம ஹீரோயின் வெளியே வந்துட்டு என்னமா பேசிட்டான் ஹீரோ, நான் கூட அவனை சாதாரணமா நினைச்சிட்டேனே, இவ்வளவு அழகா உச்சரிக்கிறான், அந்த காலத்து ராஜா மாதிரியே பேசிட்டானே அப்படின்னு மிரண்டு போய் சரி என்னமோ அவனுடைய ட்ரெஸ்ஸை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு அவனுடைய காரை தேடி போக ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு இந்த ஆக்டரும் வந்திருந்திருப்பான். அவனை ரகசியமா அந்த லவர் பொண்ணை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறா. இங்க பாரு எல்லாம் கை மீறி போயிடுச்சு, ஹீரோ தான் இனிமேல் அந்த இதெல்லாம் நடிக்க போறான், ஸோ வேற வேலை இருந்தா பாரு சரியா நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆக்டரை இன்சல்ட் பண்ணிட்டு கிளம்பிட இவனுக்கு செம டென்ஷன் ஆகுது. அப்ப யாரோ ஒருத்தங்க அவன் மேல மோதுறாங்க. யாருன்னு பார்த்தா அவர் வந்து அந்த மிஸ்டர் சியோக்கு தான். சார் நீங்களா அப்படின்னதும் ஆமா நானே தான், உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு கை கொடுக்க இவனும் சரி கை தானே கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கை கொடுக்குறான். அந்த டைம்ல ஏதோ ஒண்ணு அவனுக்குள்ள பொசஸ் ஆகுற மாதிரி தெரியுது. அந்த டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ வேகமா வெளியில வந்து ஹீரோயினை தேட ஆரம்பிக்கிறான். ஹீரோயின் வந்து கார்ல எதையோ தேடிட்டு இருக்காங்க, அந்த ட்ரெஸ்ஸை தான் தேடிட்டு இருக்காங்க போல. உடனே அவங்க கிட்ட போலான்னு போகும்போது அவங்க அந்த ஜாக்கெட்டை பாத்துட்டாங்க. அதான் ரத்த கரையா இருக்கும்ல, சோ அதை எடுத்து நம்ம ஹீரோ கிட்ட காமிச்சு இது வந்து உன்னுடைய ஜாக்கெட் தானே, அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரையும் கடத்தும் போது நீ இதை தானே போட்டிருந்த, அப்ப அங்க எல்லாத்தையுமே அடிச்சது நீ தானா, உண்மையை சொல்லு அப்படின்னும் போது இல்ல இல்ல அது என்னுடைய ட்ரெஸ் கிடையாது அப்படின்னு சொல்ல, ஆனா நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா இல்ல நீ போய் சொல்ற, நான் இந்த ட்ரெஸ்ல இருக்கிற எல்லாத்தையுமே வச்சு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது ஹீரோ வேகமா ஹீரோயினுடைய கையை பிடிக்க வராங்க. அந்த டைம்ல ஒரு சின்ன பிளாஷ்பேக் காட்டுறாங்க. என்னன்னா சின்ன வயசு ஹீரோயின் இருக்காங்கல்ல, அவங்க அந்த மாலை இருக்குல்ல மந்திர மாலை, அதை கையில வச்சுக்கிட்டு என்ன எல்லாருமே கிண்டல் பண்றாங்கப்பா, இதை போட்டா எல்லாருமே ஏதோ நான் கிளவி மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றாங்க, ஸோ இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. அது சில்லி சில்லியா சதறி போய் ஒவ்வொன்றா கீழே ட்ரைனேஜ் குழாயில விழுந்திருக்கும். ஆனா இந்த அப்பாவுக்கு இதோடைய முக்கியத்துவம் தெரியும் போல, ஏன்னா அந்த மாங் கொடுத்தது இல்லையா, அதனால ஒவ்வொன்றா பறக்குறாரு. பறக்கி செயினா தானே போடக்கூடாது, ஆனா பிரேஸ்லெட்டா போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லி ஹீரோயினுக்கு பிரேஸ்லெட்டா கொடுத்துருந்துருப்பாரு. ஸோ அதை தான் நம்ம ஹீரோயின் இன்னுமே போட்டிருந்திருப்பாங்க போல. இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு அப்ப அதுக்குள்ளதான் அந்த சக்தி இருக்குதா, அதை மட்டும் நம்ம கழட்ட வச்சுட்டோம்னா ஹீரோயினை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சைடு இந்த ஆக்டருக்கு ஏதோ பொசஸ் ஆன மாதிரி ஆயிருக்கும் இல்லையா, அதனால அவன் கட்டுப்பாட்டை மீறி வண்டி ஓட்டிட்டு வரான். அவங்கள கொல்லணும் அவங்கள கொல்லணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வேகமா வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருக்க, அதுவும் நம்ம ஹீரோ மேலதான் ஏத்த வருவான். ஆனா நம்ம ஹீரோயின் இதை பார்த்துட்டு சுதாரிச்சு தள்ளி போ அப்படின்னு சொல்லி ஹீரோவை தள்ளி காப்பாத்திட, ஆனா அந்த கார் வந்து ஹீரோயினை இடிக்குது. அப்ப மறுபடியும் அந்த ஃபோர்ஸ் ஆக்டிவேட் ஆகி பறந்து போய் நம்ம ஹீரோயின் கீழே விழுறாங்க. அதனால தலையிலையும் அடிபட்டுருது. நம்ம ஹீரோ இதை அதிர்ச்சியில பார்த்துட்டு இருக்கிறான். ஒரு செகண்ட்ல இது நடந்து முடிஞ்சிடும் இல்லையா, அதனால வேகமா அப்படியே பக்கத்துல வர அந்த டைம்ல நம்ம ஹீரோயினுக்கு ஒரு இமேஜினேஷன் தெரிய ஆரம்பிக்குது. அதான் அந்த காலத்துக்கு அதை தெரிய ஆரம்பிக்குது. அதுல நம்ம ஹீரோயின் வந்து அந்த காலத்து ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஹீரோவும் அந்த இடத்துல தான் இருப்பான். அப்ப மனசுக்குள்ளே நம்ம ஹீரோயின் இது யாரு, நானா இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிறேன், இது ஜுன்வோவா, இங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஹீரோயின் என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த ஸ்வாட் எடுத்து ஹீரோவை காமிச்சு இந்த மாதிரி உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன், நான் தோத்து போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. இங்க என்ன நடக்குது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ளே பேசிட்டு இருக்கும்போது இங்க வெளியில நம்ம ஹீரோவை பாத்தீங்கன்னா ஹீரோயின் பக்கத்துல வரா. அவளுடைய தலையை தூக்கி தொட்டு பார்த்தா கை ஃபுல்லா ரத்தமா இருக்கும். அவ்வளவுதான் மிரண்டு போயிடுறான். உன்னை நான் சாக விட மாட்டேன், நீ எனக்கு தான் அப்படின்ற மாதிரி சாக்காகி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த பார்ட்டை வந்து முடிக்கிறாங்க. ஸோ போக போக செமையா இருக்குல்ல.
எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அது போக நம்ம ஹீரோயினுக்கு உண்மை தெரிய வந்துச்சா, அவ தான் அந்த பாஸ்ட்ல உள்ள ஹீரோயின்ன்றது அவளுக்கு புரிய வந்துச்சா, இல்லைன்னா நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை கொலை பண்ணிட்டானா, அந்த மிஸ்டர் யோக்னா யாரு, அந்த ஹோம்லெஸ் மேன் யாரு, அவன் ஏன் இவங்களை கொலை பண்ண ட்ரை பண்றான், அவனுடைய உடம்புக்குள்ள வேற ஏதாவது ஆவி இருக்குதா, அப்படி இப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பாட்டில் பார்க்கலாம். சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.